ஹாய் வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து Sathyafashionhub வந்து இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து Day 2, லைவில் ரெண்டாவது நாள் வந்திருக்கோம். வாங்க, ஃபஸ்ட் நாளே ரொம்ப நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வந்து சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ஹாய் வாங்க, வணக்கம். ஹாய் வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வாங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ் வாங்கன்னு சொன்னேன். ஓகேவா? எங்கேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க? லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம Sathyafashionhub வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சாரீஸ் போட்டிருக்கோம். அந்த சாரியில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வணக்கம். லைனில் இருக்குங்க, சேட் பண்ணுங்க அப்படியே. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். லைவ் எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவ் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க? நம்ம வந்து சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாருங்கள். லைவ் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் Sathyafashionhub அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் வரேன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணாமல் வந்துட்டேன். சாரி. நாளைக்கு வந்து கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேன். ஓகேவா? டைமிங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேறு வேறு பண்ணிருக்கு சாரீ அவைலபிள் ப்ரைஸ். நான் வேர் பண்ணியிருக்கிறதா அவைலபிள்? ஆ இருக்குது. ஓகே இருக்குது. இதில் வந்து பர்பிளும் எல்லோ ரெண்டு கலர் இருக்குது. ஹாய் சிஸ்டர் ஓவியர் சகா சேலா சேயர் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? லைனில் இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஓகேவா?
ப்ரைஸா? 1 மினிட். இந்த கலர் ஒன்று நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று. இது வந்து ப்ளவுஸ் வந்து இந்த கலர் வரும், பேரட் க்ரீன் மாதிரி. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டோலா சில்க் நம்ம எப்படி கட்டுறோமோ அப்படியே இருக்கும். இது ப்ரைஸ் வந்து சொல்கிறேன், ஒரு நிமிஷம்.
ಅಕ್ಕ ಇದು ತಗೊಂಡು.
இது வந்து ப்ரைஸ் வந்து 850 வரும். ஓகேவா? 849. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னும் நம்ம சேனல்குள்ளே போய் பாருங்கள். இன்னும் ப்ரைஸ் நம்ம இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நம்மளது வந்து வந்துட்டே இருக்கும் டிசைன்ஸ் வந்து. நான் வந்து பல்காக ஆர்டர் எவ்வளோ எடுக்கிறோமோ அது வந்து அவ்வளோ வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் கம்மியாக கொடுப்பாங்க. நீங்கள் சப்போர்ட் எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோ ப்ரைஸும் கம்மி பண்ணி கொடுப்போம். ஓகேவா சிஸ்டர்? இது வந்து 850 வரும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேவா? இதில் வந்து 2 பீஸ் தான் இருக்குது, எல்லாம் காலி ஆயிடுச்சு. ப்ளவுஸ் வந்து இந்த கலர் வரும். எல்லோ ஃபுல் காலி. இதில் வந்து ஒரு 2 பீஸ் தான் இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம சேனலுக்குள்ளே கொடுத்துருக்கோம். ஓகேவா? வீடியோவில் கொடுக்க முடியாது.
அந்த அருவிப்பால் அன்ப தருவ.
ஓகேவா? நம்ம சேனல்குள்ளே போய் பாருங்கள். எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த மேலே ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப உடைச்சி கொடுப்போம். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sathyafashionhub வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல சேட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ அப்பப்போ உடனே உடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? நம்ம சேனல்குள்ளே போய் பாருங்கள். எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு லைவ் வருவேன், கண்டிப்பாக வாங்க.